ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று புதன் வார வளர்பிறை பிரதோஷம். இந்த ஒரு பூவை வைத்து ஈசனை வழிபட்டால் தொழில் வளர்ச்சி ஏற்படும், கடன் தீர்ந்து செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பூவு, பிரதோஷத்தன்று சிவபெருமானை எவ்வாறு நாம் வழிபாடு செய்யணும், என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் பிரதோஷம். ஒவ்வொரு பிரதோஷத்தன்றும் சிவபெருமானை விரதம் இருந்து யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய பூர்வ ஜென்ம வினைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன்கிழமையோடு நம்மளுக்கு இந்த வளர்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது வந்திருக்குது. பொதுவாகவே தோஷங்கள் உள்ள கிரகம் என்னன்னா செவ்வாய், ராகு, கேது. இந்த தோஷம் இருக்கிறவங்களுக்கு திருமணம் வந்து கைகூடாது. அப்படியே திருமணம் நடந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்காது. இந்த மாதிரி தோஷங்கள்ல இருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா இப்படி புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தன்று சிவனை விரதம் இருந்து வழிபட்டால் எப்பேற்பட்ட தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நந்தி பெருமாள் வந்து என்ன பண்ணுவாராம், மற்ற நாட்கள்லாம் தவம் இருப்பாராம். இந்த பிரதோஷ நேரத்துல மட்டும்தான் தவத்தை கலைத்து அவர் வந்து இறை வழிபாட்டுல செலுத்துவாராம். அப்படி இருக்கும்போது நாம இந்த பிரதோஷ நேரத்துல சிவபெருமான் கிட்ட நாம வேண்டிக்கிட்டாலும் நந்தி கிட்ட வந்து நம்ம வந்து ரகசியமாக நம்முடைய தேவைகள் கோரிக்கைகளை சொல்லும்போது அது ஆட்டோமேட்டிக்காவே சிவபெருமான் கிட்ட போய் சேர்ந்து விடும். அதனால பிரதோஷ நேரத்துல தான் நாம நந்தி கிட்ட நம்மளுடைய தேவைகளை சொல்ல வேண்டும். மற்ற நேரங்களில் அவர் வந்து தவம் மேற்கொள்வார். அப்ப சொல்லியும் நம்மளுக்கு எந்த பலனும் கிடைக்காது. அதே மாதிரி நாம பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுத்தால் என்னென்ன நன்மைகள் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பால், கறந்த பசும் பால். நீங்க பாக்கெட் பால்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா எந்த பலனுமே கிடைக்காது. கறந்த பசும் பால் உங்களால் எவ்வளவு, அரை லிட்டரு, கால் லிட்டரு, ஒரு லிட்டரு, ரெண்டு லிட்டரு, உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்க வாங்கி கொடுக்கும்போது அது வந்து கோடான கோடி பலன்களை உங்களுக்கு தரும். நந்திக்கும் நீங்க அந்த பாலையே வாங்கி கொடுக்கலாம். தேன், இயற்கையா கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான பொருட்களையும் நாம அபிஷேகத்திற்கு பயன்படுத்தலாம். ரொம்ப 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 விசேஷமானது. இந்த மாதிரி நாம வாங்கி கொடுக்கும்போது அபிஷேகத்திற்கு பொருட்கள் ஏழு ஜென்மமாக தொடரக்கூடிய தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷ நேரத்துல வந்து சிவபெருமான் நந்தியினுடைய இரு கொம்புகளுக்கு நடுவில் நடனம் புரிவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நடனத்தை பார்க்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் முப்பெரும் தேவியரும் அங்க வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். அப்போ ஒவ்வொரு சிவ ஆலயங்களிலையும் இந்த பிரதோஷ நேரத்துல சிறப்பான அபிஷேகங்கள் வழிபாடுகள் நடக்கும். நம்மளும் அந்த பிரதோஷ நேரத்துல சிவனை வழிபட்டோம் அப்படின்னா சிவனினுடைய ஆசீர்வாதத்தோடு அனைத்து விதமான தெய்வங்களின் ஆசியும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கும். அதனாலதான் பிரதோஷ நேரத்துல வந்து நீங்க கோவிலுக்கு போங்க அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க. நம்முடைய முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாடியும் ஒரு ஆழமான கருத்து இருக்கு. அதை நாம புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உன்னத நிலையை வந்து அடையலாம். இப்ப கடன் தீரணும், கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பூவை வந்து நாளைய தினம் நீங்க சிவபெருமானுக்கு வையுங்க. அந்த பூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்குப்பூ. சங்குப்பூ கருநீல கலர்லையும் இருக்கும், வெள்ளை நிற கலர்லையும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த சங்குப்பூவை உங்களால எந்த அளவுக்கு சேகரிச்சு நீங்க கொண்டு போய் சிவன் ஆலயங்களுக்கும் நந்திக்கும் நீங்க வைக்கிறீங்களோ உங்களுடைய தேவைகள், கோரிக்கைகள், கஷ்டங்கள், வறுமைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சங்குப்பூ அப்படிங்கிறது வந்து சிவபெருமானுக்கு உகந்த பூக்கள். அதனால அந்த பூக்களை வைத்து சிவனை நாம வழிபட்டோம் அப்படின்னா எப்படி வில்வை இலை கொண்டு நாம அர்ச்சனை செய்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட நற்பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குதோ அதே மாதிரி இந்த சங்கு பூவை வைத்து நாம சிவனை வழிபட்டோம் அப்படின்னா கஷ்டங்கள் நீங்கும். அதே மாதிரி பூர்வ ஜென்மமாக தொடரக்கூடிய வினைகள், கர்ம வினைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய தினம் நீங்க இந்த சங்கு பூவை மறக்கவே மறக்காதீங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல்களை நீங்க மனதுல நிலைநிறுத்திக்கிட்டு சங்கல்பமா சிவபெருமானை நினைத்து நீங்க எடுத்துட்டு அன்றைய தினம் முழுவதும் உபவாசமாக இருந்து சிவனை அந்த பிரதோஷ நேரம் மாலை நான்கு முப்பது மணியில் இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நேரத்துல நாம சிவனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பல கோடி நன்மைகள் நடக்கும். குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தேர்வுல வந்து நான் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்னு விரதம் இருந்தாலும் அதுவும் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். தொழில்ல மேன்மை அடையணும், ஒரு வளர்ச்சி அடையணும்னு இருக்கிறவங்க தாராளமாக இந்த பிரதோஷத்தன்று, அதுவும் நம்மளுக்கு புதன் வார வளர்பிறை பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவனை வழிபட்டோம் அப்படின்னா, நாம் ஏதாவது தொழில் செஞ்சுட்டு அது ரொம்ப நலிவடைஞ்சு போய்கிட்டு இருக்குது அப்படின்னா கூட அதை தூக்கி நிறுத்தி ஒரு நல்ல லாப நோக்கத்தோடு அந்த வந்து தொழில் வந்து வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ நீங்க சிவன் ஆலயங்களுக்கு செல்லும் போது அரிசி மாவு கொஞ்சம் எடுத்துட்டு போய்க்கோங்க. நீங்க இந்த நேரத்துல வந்துட்டு பிரதோஷ நேரத்துல சிவனை நீங்க வழிபாடு செய்வீங்க இல்லைங்களா? அப்படி வழிபாடையெல்லாம் முடிச்சிட்டு சிவன் ஆலயத்தை வலம் வரும்போது அங்க ஏதாவது ஒரு ஓரத்துல இந்த அரிசி மாவால கோலம் போட்டுட்டு வாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய எறும்புகள், வண்டுகள், பூச்சிகள் வந்து அதை சாப்பிடும்போது நம்மளுக்கு அதிகப்படியான புண்ணியங்கள் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொழில்ல ரொம்ப நலிவடைந்த நிலையில இருக்கிறவங்க இதை செய்யும் போது தொழில் வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில இருந்தே நீங்க ஒரு டப்பால அரிசி மாவு போட்டு எடுத்துட்டு போய்க்கலாம். அங்க ஒரு கோயிலுக்கு உள்ள நம்ம இந்த கோலத்தை போடக்கூடாதுங்க. கோயிலுக்கு வெளியே நீங்க வலம் வருவீங்க இல்லைங்களா, அப்படி போட்டுக்கலாம். அங்க டைல்ஸ் போட்டிருக்காங்கம்மா, எறும்புகள்லாம் வராது அப்படின்னா கோயிலுக்கு வெளியில மண் தரை இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல நீங்க வந்து போட்டுக்கலாம். கோயிலை வலம் வரும்போது அங்கேயும் ஏதாவது ஒரு மூலையில நீங்க போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நற்பலன்களை உங்களுக்கு தரக்கூடியது. பல கோடி புண்ணியங்கள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய நாளில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி நம்ம வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.